திருப்புத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் வெள்ளி விழா ஆண்டு விளையாட்டு விழா கோலாகலம். மாணவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் இருபத்தைந்தாவது ஆண்டாக விழா வெள்ளி விழா கொண்டாட்டமாக சிறப்பாக நடைபெற்றது. எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களும் காலையிலும் ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு மாலையிலும் விளையாட்டு விழா உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் காலையில் நடைபெற்ற விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பள்ளி தலைவர் ஏ டி விக்டர் தலைமை வகித்தார். திடலில் தேசிய கொடி ஏற்றிய பள்ளி தலைவர் விக்டர் மாணவர்கள் ஒலிம்பிக் தீபம் ஏற்றி வர அதை பெற்று விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தார். முதலில் அணிவகுப்பு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கேஜி மாணவர்கள் உடற்பயிற்சிகள், யோகாக்கள், நடனங்கள் என தங்களது மழலை பாணியில் அசத்தினர். தொடர்ந்து நடைபெற்று முடிந்த பல்வேறு போட்டிகளுக்கான பரிசுகள் வழங்கப்பட்டது. போட்டிகளில் கலந்து கொண்ட மற்றும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம், சான்றிதழ், லிட்டர்கள் பரிசுகளாக வழங்கப்பட்டது. மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். தொடர்ந்து விழாவில் குழந்தைகளின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களுக்கான மியூசிக் சுற்று போட்டி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பள்ளியில் பயிலும் மாணவர்களின் தனித்திறம், பேச்சு போட்டி, நட்சத்திர விருது, விளையாட்டிற்காக அரும்பாடுபட்ட மாணவர்கள், ஒருங்கிணைப்பு செய்தவர்கள், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவர் என ஒவ்வொருவரையும் பள்ளியின் தலைவர் விக்டர் தனித்தனியாக அழைத்து பாராட்டியது பெற்றோர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. தொடர்ந்து மாலையில் உயர் வகுப்பிற்கான மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் உட்பட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு கிறிஸ்துராஜா பள்ளியின் முன்னாள் மாணவர், தற்போது இங்கிலாந்தில் டேட்டா ரிப்ளை யூகே நிறுவனத்தில் டேட்டா இன்ஜினியராக பணியாற்றி வரும் பொறியாளர் அஜய் ராகுல் ரஷிகா தம்பதியினர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தனர். பின்பு மாணவர்களின் அணிவகுப்பு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதனையடுத்து உடற்பயிற்சி, யோகா, கராத்தே, சிலம்பம் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளை மாணவர்கள் பெற்றோர்கள் மத்தியில் நடத்தி அசத்தினர். பின்பு மாணவர்கள் பிரமிடுகள் செய்தும் நடனங்கள் ஆடியும் நானூறு மீட்டர், இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், குண்டு எறிதல், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், தட்டு எறிதல் என பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு பிரமிக்க வைத்தனர். இன்று பெற்றோர்களுக்கும் இசை சுற்று போட்டி நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் மாணவர் பேசுகையில், இப்பள்ளியில் நான் பயின்று இன்று லண்டனில் பணியாற்றி வருகிறேன். நான் பெற்ற வாய்ப்பால் என் பெற்றோர்கள் இன்று மகிழ்ச்சியோடு இருக்கின்றனர். அதேபோன்று இந்த பள்ளியில் படிக்கும் ஒவ்வொரு மாணவர்களின் பெற்றோர்களும் ஒரு காலத்தில் நிச்சயமாக மகிழ்ச்சியை கொண்டாடுவார்கள். மிகச்சிறந்த பள்ளி, அருமையான பள்ளி என பள்ளிக்கும் பள்ளி ஆசிரியர்களுக்கும் புகழாரம் சூட்டினார்.
காலையில் நடைபெற்ற விழாவில் பள்ளி மாணவியர் தலைவி ஹர்ஷினியும், மாலையில் நடைபெற்ற விழாவிற்கு பள்ளி மாணவர் தலைவர் பிரவீன்குமாரும் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். காலை நிகழ்ச்சிகளை பள்ளி உடற்கல்வி ஆசிரியை கற்பகவள்ளியும், மாலை நிகழ்ச்சிகளை பள்ளி உடற்கல்வி இயக்குநர் பிரசாந்த் ஆகியோர் பள்ளி தாளாளர் ரூபன் மற்றும் முதல்வர் தபசும் ஹரிம் வழிகாட்டுதலுடன் ஒருங்கிணைத்து செயல்படுத்தினர். மாணவர்களின் அறிவுத்திறன் வளர்ச்சிக்கு தரும் அதே முக்கியத்துவம் மாணவர்களின் உடல் திறன் மேம்பாட்டிற்கும் தர வேண்டும் என்ற எண்ணத்தில் விளையாட்டு விழா சிறப்பாக திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டு நடைபெற்றது. மாணவர்களின் திறமைகளைக் கண்டு பெற்றோர்கள் கைத்தட்டி ஆரவாரத்துடன் மகிழ்ச்சி அடைந்தனர். போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கமும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. திருப்புத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் வெள்ளி விழா ஆண்டு விளையாட்டு விழா கோலாகலம். மாணவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியும் இருபத்தைந்தாவது ஆண்டாக விழா வெள்ளி விழா கொண்டாட்டமாக சிறப்பாக நடைபெற்றது. எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களும் காலையிலும், ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு மாலையிலும் விளையாட்டு விழா உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் காலையில் நடைபெற்ற விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பள்ளி தலைவர் ஏ டி விக்டர் தலைமை வகித்தார். திடலில் தேசிய கொடி ஏற்றிய பள்ளி தலைவர் விக்டர் மாணவர்கள் ஒலிம்பிக் தீபம் ஏற்றி வர அதை பெற்று விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தார். முதலில் அணிவகுப்பு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கேஜி மாணவர்கள் உடற்பயிற்சிகள், யோகாக்கள், நடனங்கள் என தங்களது மழலை பாணியில் அசத்தினர். தொடர்ந்து நடைபெற்று முடிந்த பல்வேறு போட்டிகளுக்கான பரிசுகள் வழங்கப்பட்டது. போட்டிகளில் கலந்து கொண்ட மற்றும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம், சான்றிதழ், லிட்டர்கள் பரிசுகளாக வழங்கப்பட்டது. மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். தொடர்ந்து விழாவில் குழந்தைகளின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களுக்கான மியூசிக் சுற்று போட்டி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பள்ளியில் பயிலும் மாணவர்களின் தனித்திறன், பேச்சு போட்டி, நட்சத்திர விருது, விளையாட்டிற்காக அரும்பாடுபட்ட மாணவர்கள், ஒருங்கிணைப்பு செய்தவர்கள், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவர் என ஒவ்வொருவரையும் பள்ளியின் தலைவர் விக்டர் தனித்தனியாக அழைத்து பாராட்டியது பெற்றோர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. தொடர்ந்து மாலையில் உயர் வகுப்பிற்கான மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் உட்பட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு கிறிஸ்துராஜா பள்ளியின் முன்னாள் மாணவர், தற்போது இங்கிலாந்தில் டேட்டா ரிப்ளை யூகே நிறுவனத்தில் டேட்டா இன்ஜினியராக பணியாற்றி வரும் பொறியாளர் அஜய் ராகுல் ரஷிகா தம்பதியினர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தனர். பின்பு மாணவர்களின் அணிவகுப்பு பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
அதனையடுத்து உடற்பயிற்சி, யோகா, கராத்தே, சிலம்பம் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளை மாணவர்கள் பெற்றோர்கள் மத்தியில் நடத்தி அசத்தினர். பின்பு மாணவர்கள் பிரமிடுகள் செய்தும் நடனங்கள் ஆடியும் நானூறு மீட்டர், இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், குண்டு எறிதல், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், தட்டு எறிதல் என பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு பிரமிக்க வைத்தனர். இன்று பெற்றோர்களுக்கும் இசைச்சுற்று போட்டி நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் மாணவர் பேசுகையில், இப்பள்ளியில் நான் பயின்று இன்று லண்டனில் பணியாற்றி வருகிறேன். நான் பெற்ற வாய்ப்பால் என் பெற்றோர்கள் இன்று மகிழ்ச்சியோடு இருக்கின்றனர். அதேபோன்று இந்த பள்ளியில் படிக்கும் ஒவ்வொரு மாணவர்களின் பெற்றோர்களும் ஒரு காலத்தில் நிச்சயமாக மகிழ்ச்சியை கொண்டாடுவார்கள். மிகச்சிறந்த பள்ளி, அருமையான பள்ளி என பள்ளிக்கும் பள்ளி ஆசிரியர்களுக்கும் புகழாரம் சூட்டினார். காலையில் நடைபெற்ற விழாவில் பள்ளி மாணவியர் தலைவி ஹர்ஷினியும், மாலையில் நடைபெற்ற விழாவிற்கு பள்ளி மாணவர் தலைவர் பிரவீன்குமாரும் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். காலை நிகழ்ச்சிகளை பள்ளி உடற்கல்வி ஆசிரியை கற்பகவள்ளியும், மாலை நிகழ்ச்சிகளை பள்ளி உடற்கல்வி இயக்குநர் பிரசாந்த் ஆகியோர் பள்ளி தாளாளர் ரூபன் மற்றும் முதல்வர் தபசும் ஹரிம் வழிகாட்டுதலுடன் ஒருங்கிணைத்து செயல்படுத்தினர். மாணவர்களின் அறிவுத்திறன் வளர்ச்சிக்கு தரும் அதே முக்கியத்துவம் மாணவர்களின் உடல் திறன் மேம்பாட்டிற்கும் தர வேண்டும் என்ற எண்ணத்தில் விளையாட்டு விழா சிறப்பாக திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டு நடைபெற்றது. மாணவர்களின் திறமைகளைக் கண்டு பெற்றோர்கள் கைத்தட்டி ஆரவாரத்துடன் மகிழ்ச்சி அடைந்தனர். போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கமும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது.